ஃப்ரெண்ட்ஸ், இந்த மதுபத் பிரியாணி பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சி சேர்த்ததுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரியாணி, சிக்கன் ரைஸ் இது மாதிரிலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மதுபத் பிரியாணி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான பிரியாணி மதுபத் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இஸ்தார்ஸ்பெஷல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் மதுபத் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? மதுபத் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா கழுவிட்டு நாலு லெக் பீஸ் இருந்துச்சு. நல்லா பாருங்க, மசாலா பிடிக்கிறதுக்காக கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து சிக்கனோட சேர்த்து மஞ்சள் உப்பு நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணால் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நல்லா கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு சிக்கன் மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நான் எடுத்தது ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஜீரக சம்பா அரிசி விருப்பம் இல்லைன்னா, கிடைக்கலன்னா பாஸ்மதி அரிசி கூட எடுத்துக்கோங்க. ரெண்டுமே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ எடுத்த அரிசியில் நல்லா சுட சுட கொதிக்க இருக்கிற தண்ணியை அரிசியில் உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது அரிசியில் இருக்கிற டார்ச் எல்லாம் போய் சாதம் வடிக்கும் போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி கரண்டியோ இல்லை ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்ததுனால நீங்கள் கை விட்டிங்கன்னா சுடும். அதனால தான் சொல்கிறேன், ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம ஸ்பெஷல் ஒரு மசாலா தான் அரைக்க போகிறோம். அதுக்கு இந்த டேபிள் ஸ்பூனால் தான் அளந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பெரிய சைஸு பட்டை, ஒரு ட்ரை லெமனு. இது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்க கிடைக்கும். அது கூடவே ஒரு சின்ன துண்டு நட்சத்திர நட்சத்திர பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஏழு எட்டு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். இது கூட நீங்கள் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் என்கிட்ட இல்லாதனால நான் சேர்த்துக்கல. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃபீல்ல வச்சு கலர் எதுவும் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மசாலா கலர் எதுவும் மாறாமல் எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்க. இது நல்லா வறுந்து வரும்போது அந்த அளவுக்கு வாசனை வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ட்ரை லெமனை மட்டும் மாற்றி வச்சுட்டு நம்ம வறுத்த இந்த மசாலாவெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்செடுத்த மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். நமக்கு அரபிக் மசாலா ரெடி ஆகிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. மசாலாவுக்கு பன்னெண்டு பச்சை மிளகா, இருபத்தஞ்சு பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் கொடை மிளகா, நாலு பழுத்த தக்காளி. இதான் நமக்கு இதுக்கு மசாலாவுக்கு தேவையே. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை நாலு பாகம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியும் தோருக்கு பாருங்க, அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கட் பண்ணிட்டு நாலாக க நாலு பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம பூண்டு எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பூண்டையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமலே மிக்சி மூடி போட்டு மூடி அரைச்செடுத்துக்கோங்க. நம்ம அரைச்செடுத்த தக்காளி பேஸ்ட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் பிரியாணி பாத்திரம் வச்சுக்கோங்க. கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் கப்புனா அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கால் கப்பு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம காம்பை நீக்கி வச்சிருக்கோம்ல, பச்சை மிளகா உள்ள சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற குடமிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவும் குடமிளகாவும் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பச்சை மிளகாவும் குடமிளகாவும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். நம்ம மிக்சியில தக்காளி தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம்ல, இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ட்ரை லெமன் வறுத்தோம் பார்த்தீங்களா, மாற்றி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனில் உப்பு சேர்த்துருக்குறோம், அதுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மசாலா ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த மசாலா நல்லா பச்சை வாடை போய் நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வரும். அதை வரையும் வேக விடுங்க. இடையில இடையில திறந்து கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவில் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சள் தூள் போட்டு வச்சிருக்கோம்ல, சிக்கனை உள்ள சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து கொடுத்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சிக்கனை சிக்கன்ல இருந்து தண்ணி இறங்கு வர வரைக்கும் வேக விடுங்க. இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, சிக்கன் எந்த அளவுக்கு நல்ல மசாலாவோட சேர்ந்து வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அரிசியை நம்ம சுடு தண்ணி ஊற வச்சிருந்தோம்ல, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில இருந்து நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. உள்ள சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். அரிசி நல்லா ஊற வச்சதுனால நான் ஒன்றரை கப் எடுத்துக்கிறேன். நீங்க ஊற வைக்காம அப்படியே சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி. அதுவே நீங்க குக்கர்ல பண்ற மாதிரியா இருந்தா, ஊற வச்சு சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒரு கப் அரிசிக்கு ஒன்னே கால் கப்பு தண்ணி. ஊற வைக்காம அப்படியே சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி குக்கர்ல செய்யணும். இப்போ நான் ஊற வச்சு சேர்த்ததுனால ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு த தண்ணி சேர்த்துக்கிறேன். நாலு கப்பு அரிசி எடுத்துருந்தேன். இப்போ நாலே முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே அளந்து மாற்றி வச்சிருந்தேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதம் முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே மசாலா வறுத்து மாற்றி வச்சுக்கோங்கள, அந்த மசாலாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்லே மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா சாப்பாடு வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இது திறக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, மதுத் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கனும் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வெந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பிரியாணியை சாப்பிட்டு போர் அடிச்சுன்னா இந்த மாதிரி பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.